ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாசிரியர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் நீச நிலையில் இருந்தால் அந்த நீசமாக இருக்கிற அந்த குரு பகவானை வந்து நம்ம வந்து எப்படி இயக்கினால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தாலும் சரி என்னுடைய வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்க்குறேன், அதே ரொம்ப சந்தோஷம். ஆனால் பார்க்குற நண்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். அதாவது நீங்கள் நான் சொல்கிற பரிகாரங்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ குரு பகவான் நீசமாகிறது நல்லான்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் நீசம் ஆகக்கூடாது. ஆகிட்டா என்ன ஆகும்? கண்டிப்பாக பொருளாதாரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். எல்லாருமே வந்து பல லட்சம் சம்பாதிக்கிறாங்க, நம்ம பல ஆயிரத்துக்கு தடுமாறிட்டு இருப்போம். எல்லாருக்குமே வந்து கையில் வந்து தினசரி வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருமானம் வந்து டெய்லி 2000 3000 சம்பாதிக்கிறாங்கன்னா நம்ம 200 300க்கே தாளம் போட்டுட்டு இருப்போம். அப்போ சாப்பாட்டுக்கே தாளம் போடுறதுக்கு உண்டான சூழல் உருவாகும். ஏன்னா குரு வந்து பொதுவாகவே சுபக்கிரகம், அவர் வந்து நீசம் ஆகக்கூடாது. சரி, நீசம் ஆயிட்டார், என்ன பண்ணுறது? கொஞ்சம் அந்த நீச நிலையிலேருந்து நம்ம எப்படி வந்து அவரை வந்து சாதகமாக இயக்கலாம்? நீசமாக இருக்கிற குருவை வந்து நம்ம உச்சமாக்க முடியுமானா உச்சமாக்க முடியாது. ஆனால் நீசமாக இருக்கிற கிரகத்துக்கு உண்டான பொருட்களை வந்து நம்ம அதிகமாக எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நம்மகிட்ட வந்து அதிகமாக நமக்கு வரும். அப்படி வரும்போது என்ன ஆகுன்னா வாழ்க்கை ஜெயிக்கக்கூடிய சூழல் உருவாகிரும். எல்லாருக்கும் இந்த அமைப்பு வந்து பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வந்து யோகமாக இருக்கிறவங்க வந்து நீசமாக இருந்ததுன்னா ஐயோ பாவம். அதே சமயத்தில் வந்து குரு பகவான் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் நீசமாக இருப்பது ஒரு வகையில் நல்லது. ஆனால் காரகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தொல்லை கொடுப்பாரு, ஏங்க வச்சிருவாரு. குரு பகவான் நீசம் ஆயிட்டாலே குழந்தைகளால் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை, குழந்தைகள் நம்மளுக்கு இல்லை, குழந்தைகள் இருந்தால் குழந்தை நம்ம சொல்ல கேட்கறது இல்லை, நம்மளுக்கே பொருளாதாரம் இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை, நல்ல உணவு இல்லை, நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து அன்னார பண பிரச்சனை. சரிங்களா? ஒரு கோவிலுக்கு போகிறோம், தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இல்லை அப்படிங்கிறத குருவை வச்சு எடுத்துடலாம். அதே குரு பகவான் வந்து 6 8 பாதக மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் குரு பகவான் வந்து வலிமையாக இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பாருங்கள், பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சமாக இருப்பார். நம்ம நினச்சிட்டு இருப்போம் குரு உச்சம் சூப்பர்னு நினச்சிட்டு இருப்போம். அவர் குரு உச்சமாக இருக்கிற கணக்கு என்ன, அவர் வந்து மிகப்பெரிய கடனில் உட்காந்துருப்பார். கடன் கடன் கடன், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒரே பிரச்சனை, அப்படி இப்படின்னு மனவேதனை அப்படியே பரத வச்சுட்டு இருப்பார். ஏன்? அவர் 6ஆம் அதிபதியாகி உச்சமாயிட்டார். ஆனால் பொருளாதாரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். எங்கே கை நீட்டாலும் கடன் கிடைக்கும், கடன் மட்டுமே கிடைக்கும். 6ஆம் அதிபதியாகி குரு உச்சமாகும்போது கடன் கிடைக்கும். 8ஆம் அதிபதியாகி குரு உச்சமாக இருந்தால் ஆயுள் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பூர்வத்தை விட்டு வெளிப்பக்கம் விரட்டி விட்டுருவாரு. அவரே 12ஆம் அதிபதியாகி உச்சமாக இருந்தாச்சுன்னா உள்ளூரை பழைக்க முடியாது, வெளியூர் பிழப்பு தான். பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட ஒரு உச்ச நிலையில் இருந்தால் என்ன நடக்கும்? நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. அவர் வந்து பாதகத்தையும் மாரகத்தையும் அசால்ட்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். எதன் வழியாக செய்வார்? குழந்தைகள் வழியாக செய்வார், குருமார்கள் வழியாக செய்வார், பொருளாதார வழியாக செய்வார். அப்போ உச்சமாகிறதும் தப்பு, நீசமாகிறதும் தப்பு. நம்ம ஜாதகத்தில் வந்து எல்லா கிரகமே வந்து சம அளவில் இருப்பது சிறப்பு. சரி, இப்போ குரு வந்து நீச நிலையில் இருக்கிறாரு, யோகமாக இருக்கிற ராசி யாருன்னு பாருங்க.
செவ்வாயின் ராசி என்று சொல்லக்கூடிய விருச்சகம் தனுசு, சாரி விருச்சகம் மேசம் விருச்சகம் தனுசு மீனம் கடகம் சிம்மம், இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் நீச நிலையில் இருந்தால் மிகப்பெரிய பொருளாதார இழப்புகளை சந்திப்பாங்க. இவங்களுக்கு வந்து யோகமே இல்லைன்னு சொல்லி முடிச்சிடலாம். அப்போ யோகம் இல்லாத ராசி மறுபடியும் இன்னொரு 6 ராசி இருக்குல்ல, மிதுனம் கன்னி, துலாம், ரிஷபம் துலாம், கும்பம், மகரம் கும்பம். இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து குரு பகவான் நீச்சமாக இருந்தால் இவங்களுக்கு வந்து ஓரளவு கெடுபலன் கம்மியாக இருக்கும். சரிங்களா? ஆனால் குழந்தைகளால் தொல்லை இருக்கும். இவங்க வந்து பொருளாதாரம் கொடுத்து ஏமாற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும், அதை கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குரு பகவான் நீசமாக இருக்கிறவங்களுக்கு அந்த பொருளாதாரமே இருக்காது, அவ்வளோதான். அப்போ நீச நிலையில் இருக்க குருவை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து நம்மளுக்கு சாதகமாக இயக்க முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரி, குரு அப்படிங்கிற விஷயத்தை குரு பகவான் நீசமாக இருக்குது அப்படின்னாச்சுனாலே நீங்கள் வந்து சின்ன சின்ன குழந்தைகளுக்கு, அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு 3 வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. குரு பகவான் நீச நிலையிலிருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இந்த கோவிலில் வந்து பூஜை போடுறாங்கல்ல, பூசாரிகள் அந்த இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அடிக்கடி வந்து மஞ்சள் நிறம் கலந்த ஆடை துணிமணிகளை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் குரு பகவான் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பலமாக மாறுவார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி லட்டு, இனிப்பு லட்டு, மஞ்சள் நிறம் கலந்த லட்டு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து சின்ன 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 குழந்தைகள் தானம் கொடுங்க, இது உங்களுக்கு யோகம். நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து மஞ்சள் நிற ஆடை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிகமாக 6 8 சம்மந்தப்பட்டிருக்கவங்க என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி பயன்படுத்தக்கூடாது. ஏதோ ஒரு டைமில் வாரத்தில் ஒரு நாள், 2 நாள் ஒரு நாள் பயன்படுத்தலாம். யோகமாக இருக்கிறவங்க தினசரி நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா அந்த குருவின் தன்மை வந்து உங்கள்கிட்ட வந்து பரிபூர்ணமாக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். சரி, என்ன எளிமையாக சொன்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து யோகமாக இருக்குது, எனக்கு நீசமாயிட்டாரு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குளிக்கிற நீர் குளிக்கிறீங்கல்ல, குளிக்கிறதுல வந்து சிறிதளவு மஞ்சப்பொடி போட்டு ஒரு நாள் குளிங்க. ஒரு நாள் ஒரு சந்தன வில்லையை கரைச்சி அதில் போட்டு குளிக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக குளிச்சுட்டு வரலாம். யோகமாக இல்லாத, யோகம் இல்லாமல் 6 8 பாதக மாரகம் சம்மந்தப்பட்ட நினச்சுன்னா விரலி மஞ்சள் வாங்கி அந்த விரலி மஞ்சளை வந்து நீங்கள் 2ஆ 3ஆ உடைச்சி அதை அப்புறம் பொடி பண்ணி அதில் கொஞ்சம் கொஞ்சம் சிறிதளவு தண்ணியை கலந்து அந்த தண்ணியில் குளிக்கிற தண்ணியில் கலந்து நீங்கள் குளிச்ச அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அண்ணனை கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து தெளிவாக எந்தவித யோசனையும் இல்லாமல் அழகாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அடுத்து வந்து குரு பகவான் யோகமாக இருக்க அன்பர்களுக்கு வந்து எப்பவுமே நெத்தியில் வந்து சந்தனம் வச்சு பூசி அதை குங்குமம் வச்சுக்கிட்டே இருங்க, அதுவும் சிறப்பு. இறைவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து சந்தனம், மஞ்சள், திருமஞ்சனப்பொடி போன்ற பொருட்களை கொண்டு போய் கோவில்களில் வந்து இறைவன் சம்பந்தப்பட்ட சன்னிதியில் வந்து கோவிலில் வந்து வழிபாட்டுக்கு வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அது வந்து குரு பலத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும்.
சரிங்களா? அடுத்து வந்து எந்த ஒரு குருமார்களை பார்த்தாலும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, குரு பலம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். குழந்தைகளை வந்து அள வச்சு வேடிக்கை பார்க்காதுங்க, அவ்வளோதான். சின்ன சின்ன குழந்தைகள் யார் வந்து அள வச்சு வேடிக்கை பார்க்குறாங்களோ அவங்க ஜாதகத்தை கணக்கு பண்ணி பாருங்கள். குரு வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அவங்க தான் அந்த குழந்தைய வந்து உடனே அள வச்சு பார்ப்பாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க. கண்டிப்பாக அது நடக்கும். குழந்தையை இவங்களை கண்டா இவங்க இந்த 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்க அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கிறாருன்னா இவங்க போய் குழந்தைய தூக்குனாங்கன்னா குழந்தை இவங்ககிட்ட முதல்ல வராது. இவங்களே அழுது அந்த குழந்தை இவங்களை பார்த்தவொன்னே மிரண்டு நிற்கும். ஏதோ அந்த பேய் பிசாசை பார்த்த மாதிரி மிரண்டு போய் தான் ஓடும். ஏன்னா அதை வச்சு கணக்கு பண்ணிடலாம். சில குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து வரவே வராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து குரு உச்சமாக இருப்பார், யோகமாக இருப்பார், உச்சமாக இருப்பார், சிறப்பாக இருப்பார். அவங்ககிட்ட அந்த குழந்தை அவங்ககிட்ட வந்து பிடுங்கவே முடியாது. சில அன்பர்கள்ட்ட வந்து குழந்தையே வராது. வராத அன்பர்களுக்கு வந்து பாருங்கள் 6 8 பாதகம் மாதம் சம்மந்தப்பட்டிருக்கும், அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் உள்ள பூஜை அறையில் வந்து எப்போவுமே வந்து குரு பகவான் வந்து நீசமாக இருக்கும் அன்பர்களுக்கு வந்து அந்த வீட்டில் பூஜை அறையில் வந்து மஞ்சள் பொடி நீங்கள் வந்து ஒரு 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 தாம்பூல தட்டு மாதிரி வச்சு அதில் வந்து ஒரு 1/4 கிலோ அரை கிலோ மஞ்சள் பொடி தட்டு எப்பவுமே நிரந்தரமாக வச்சுக்கிட்டே இருங்க. இது குருபலத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். பூஜை அறையில் 6 8 பாதக மாரகம் சம்மந்தப்பட்டு இருக்க அன்பர்களுக்கு வந்து அந்த குங்குமம் அந்த அந்த இது நீங்களும் அதே மாதிரி செஞ்சுட்டு ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து விரலி மஞ்சள் வைங்க. விரலி மஞ்சளை வந்து உடச்சி உடச்சி வைங்க. சரிங்களா? சரி, முழுசாகவே நீங்கள் ஒரு மஞ்சப்பொடி தட்டி மஞ்சப்பொடி நீங்களும் மஞ்சப்பொடி ஒரு தாம்பூலத்தட்டில் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மஞ்சப்பொடியை எடுத்து அடிக்கடி வந்து நீங்கள் வீட்டில் வந்து வாசல் நீரில் கரைச்சி வாசலில் வந்து வாசல் தெளிப்பது, வீட்டை சுற்றி தெளிப்பது, குளிக்கிறதுக்கு பயன்படுத்துவது, இது போன்ற விஷயத்துக்கு பயன்படுத்திட்டே இருக்கலாம். யோகமாக இருக்கிறவங்க வந்து அதை அப்படியே பூஜை அறையில் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு மட்டுமே நீங்கள் பயன்படுத்தலாம். வாசல் தெளிக்கிறங்க அவசியம் கிடையாது. நீங்கள் குளிக்கிறதுக்கும் உங்கள் சமையலுக்கும் நீங்கள் பயன்படுத்திடுவாங்க. குருபலத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தையை நீங்கள் கையில் எடுக்கும் வீட்டில் எடுத்துக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த குழந்தையை கையில் வாங்குறதுக்கு முன்னால் அந்த குழந்தை கால்களை நல்லா தடை விடுங்க. தொட்டு வணங்குற மாதிரி. ஒரு தொட்டு வணங்குறதுக்கும் ஈகோ கிளாஸ் ஆகும்ல, நம்ம போய் இந்த குழந்தைய எப்படா தொட்டு கும்பிட்றது அப்படின்ட்டு அந்த குழந்தை காலை பிடிச்சி அப்படியே ஆட்டிக்கிட்டு அந்த குழந்தைய வந்து நீங்கள் முத்தம் கொடுக்குறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு குருபலத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு என்ன எளிமையாக இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா ஜீவ சமாதி இருக்கிற இடங்களில் போய் அடிக்கடி வழிபாடு செய்யுங்க. ஜீவ சமாதிகளை வழிபாடு செய்வது, குரு நமஸ்காரம் செய்யுங்க. நீங்கள் குரு நமஸ்காரம் சம்பந்தப்பட்ட இதை அதிகமாக எடுக்கும்போது சிறப்பாக இருக்கும். குரு பகவான் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் சம்பந்தப்பட்ட ஆடியோ வீடியோ பார்ப்பது இது எல்லாமே யோகம். காலையிலையும் மாலையிலையும் இரவு நேரத்துலையும் சரி அடிக்கடி குரு சம்பந்தப்பட்ட அந்த ஆடியோ சம்பந்தப்பட்ட அந்த மந்திரங்கள் உச்சாரணம் செய்வது. வீட்டிலேயே வந்து நீங்கள் பூஜையில் உட்காந்து இந்த மந்திரங்கள் உச்சாரணம் செய்யும்போது என்ன ஆகும்னா குரு பலம் அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்போ குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்க அன்பர்கள் வந்து உங்கள் வீட்டில் தங்க நகை இருந்தால் நீங்கள் தங்க நகை யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன் தங்கச்சி அதை கொடு இதை கொடுன்னு கேட்பாங்க. இல்லைன்னா சொந்தக்காரங்க கேட்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னு கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த தங்க நகை உங்களுக்கு வந்து முழுதாக உங்கள்கிட்ட வந்து காலத்துக்கும் இருக்காது.
யோகமாக இருக்கிறவங்க கொடுக்கலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே தங்கத்தை வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களை வந்து எப்பவுமே யோசிச்சுக்கோங்க. அது வந்து இறை அருள் அதிகமாக இருக்கிறவங்கள்ட்ட தான் அந்த தங்கமும் வெள்ளியும் வந்து தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தங்கத்தையும் வெள்ளியையும் நீங்கள் தானம் கொடுக்காமல் நீங்கள் இருப்பது மட்டுமே சிறப்பு. குரு 8ஆம் அதிபதியாக உச்சமாக இருக்கிறாரு. தங்கத்தை நீங்கள் மறைச்சி வச்சா மட்டும் தங்கம் உங்களுக்கு கைக்கு நிற்கும். கழுத்தில் காதில் போட்டு ஆடிட்டு அலைஞ்சோம்னாச்சுன்னா தங்கம் வந்து அடகடைக்கு ஓடிடும். அதே குரு வந்து நீசமாக இருக்கிறவங்களுக்கு வந்து தங்கம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். காதில் கம்மல் இருந்தாலும் சரி அது இருக்காது, மூக்குத்தி இருந்தாலும் மூக்குத்தி இருக்காது. இதெல்லாம் வந்து குரு நீசமாக இருக்கிறவங்களுக்கு. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா வெள்ளிக்கிழமை சாரி வேலைக்கிழமை தோறும் வந்து நீங்கள் வந்து ஒருவேளை சாப்பாடை வந்து உப்பு இல்லாமல் சாப்பிட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக குரு பலம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குருவை நினைத்து, சரிங்களா? அது குரு அப்படிங்கிறது உங்கள் அப்பாவை கூட இருக்கலாம். சில பேர் அப்பா இருக்க மாட்டாங்க, அப்பா நினச்சி நீங்கள் கூட இருக்கலாம். எந்த யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவங்க நினைத்து மகான்கள், குரு மகான்கள்னு சொல்லக்கூடிய அந்த இதில் வந்து ஆதிசங்கரில் இருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆதிசங்கரில் இருந்து எடுத்து காஞ்சி பெரியவா, மகா பெரியவா, கிருபானந்த வாரியார் அப்படின்னு சொல்கிறாங்களா, சுவாமி, இப்படி எந்த ஒரு மகானும் எடுத்துக்கலாம். சாய்பாபா, எந்த மகானை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த மகானை நினைத்து நீங்கள் வியாழக்கிழமை தோறும் ஒரு வேளை, சரிங்களா, நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த ஒரு வேளையும் உப்பு இல்லாமல் சாப்பிட்டு பாருங்கள். குரு பலம் வந்து உங்களுக்கு அதிகமாகும். அந்த குரு பலம் அதிகமாகும் போது என்ன ஆகுன்னா உங்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிற தொல்லைகள் நீங்கும், பொருளாதாரம் வந்து மேம்படும், தங்க நகை சம்பந்தப்பட்ட விஷயம் கையில் சேர ஆரம்பிக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குரு என்று சொல்லக்கூடிய அந்த கௌரவம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்து யோகமாக இருக்கிறார் அப்படின்னா அவங்க வந்து தன்னுடைய கௌரவங்களை வந்து எதில் விட்டு கொடுக்கக்கூடாது. குரு வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தன்னை போலே கௌரவம் சம்மந்தப்பட்ட விஷயம் அதுவாகவே ஒரு காலப்போக்கில் வந்து கௌரவமாக இருக்கிற மாதிரி தோணும். காலப்போக்கில் அது வந்து கௌரவத்தை மட்டம் பண்ணிட்டு தான் அந்த கிரகம் நிற்குமே தவிர யோகமாக நிற்கவே நிற்காது, சரிங்களா? அப்போ குரு பகவான் நீசமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுடைய குரு நீசத்தன்மையிலிருந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான பரிகாரம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. கையில் கொஞ்சம் காசு சேர்ந்துட்டு அப்போ நீங்கள் வந்து ஒரு கோவில் பூசாரிகள், நிர்வாகிகள் அந்த நகரில் இருக்கிறாங்கல்ல, அல்லது குருமார்கள் யாராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வருஷத்தில் ஒரு தடவை 1 கிராம் சம்பந்தப்பட்ட ஒரு தங்கத்தை தானம் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுப்பார். ஒரு கிராம் 5000 ரூபாப்பா எப்படி அப்படின்னு யோசிக்காதுங்க. ஒரு தடவை கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து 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 பார்த்தீங்கன்னா அந்த குரு பலம் அதிகமாகிட்டே இருக்கும். ஏன்னா குரு நீசமாக இருக்கிறாரு. நீசமான அந்த குருவுக்கு நம்ம தங்கத்தையே குருவுக்கு குருவே தானம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து அவர் ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.